வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கஷாய ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது பீரியட்ஸ் வந்து வராமல் இருக்கிறவங்க இந்த கஷாயம் சாப்பிட்டிங்கன்னா 2 நாள் இல்லை ஒரு 3 நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து வராத பீரியட்ஸ் வந்து வந்துடும். இது வந்து பீரியட்ஸ் பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, தைராய்டு, பிசிஓடி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த கஷாயம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாயிரும். உங்களுக்கு வந்து எந்த டேட்டில் பீரியட்ஸ் வரணுமோ அந்த டேட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் இந்த கஷாயத்தை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடணும். அந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அதோட சின்ன சின்ன எக்ஸசைஸ் வந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வராத பீரியட்ஸ் வரும். ஸோ வாங்க அந்த அருமையான கஷாயம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து 250 ml பிடிக்கும். இது வந்து ஒரு பேருக்கு சாப்பிட்ற அளவு, அதாவது ஒருத்தர் வந்து குடிக்கலாம். கொஞ்சம் நல்லா வத்த விட்டோம்னா கரெக்டாக ஒரு டம்ளர் அளவுக்கு வரும். இது வந்து சூடாகட்டும். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் ஓமம், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அதே மாதிரி நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி இஞ்சி நச்சு வச்சுருக்கிறேன். அதாவது ஒரு இன்ச் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி வந்து நச்சுட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், சோம்பு, சீரகம், ஓமம், மஞ்சத்தூள் எல்லாமே ஹார்மோன் லெவலை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். கூடவும் இல்லாமல் குறைச்சும் இல்லாமல் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஹார்மோன் லெவலால் வர அந்த பீரியட்ஸ் பிரச்சனை வந்து வரவே வராது. இது ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக பீரியட்ஸ் வந்து வந்துடும். இப்போ இதில் முக்கியமான இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா கருப்பட்டி. கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் கருப்பட்டி தான் சேர்க்கணும். கருப்பட்டி, நாட்டு சக்கரை இதெல்லாம் சேர்க்கலாமா, தேன் சேர்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. கருப்பட்டி தான் சேர்க்கணும். கருப்பட்டி தான் கர்ப்பப்பையில் உள்ள அந்த கழிவுகளை வந்து வெளியில் வந்து வர வைக்கும். அதுக்காக கண்டிப்பாக கருப்பட்டி தான் சேர்க்கணும். ஸோ இதில் சேர்த்துருக்க சோம்பு, சீரகம் எல்லாமே உடம்புல உள்ள கொழுப்பு சத்தையும் கரைக்கும். ஹார்மோன் லெவலை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். மஞ்சத்தூள், சோம்பு, சீரகம் எல்லாமே. அதே போல் உடம்புல உள்ள நச்சுக்கள் வந்து உடம்புல எங்கே தங்கியிருந்தாலும் அந்த நச்சுக்களை வந்து வெளியேற்றிடும். அதுக்காக தான் பீரியட்ஸ் வந்து வராமல் இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா வராத பீரியட்ஸ் கூட வந்துடும். அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி தள்ளி போகிற மாதிரி மாதம் மாதம் இந்த மாதிரி ஒரு 5 நாள் 10 நாள் தள்ளி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த டேட் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கஷாயம் வந்து காலையிலேயும் நைட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு சிலருக்கு அடுத்த நாளே வந்துடும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதாவது அவங்க உடல் வாக பொறுத்து. ஆனால் இது வந்து கண்டிப்பாக ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒன்று காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும், இல்லை நைட்டு படுக்கையில் சாப்பிட்ணும். ஸோ இது மாதிரி ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் பிரச்சனையே வராது. ஹார்மோன் லெவலும் நல்லா பேலன்ஸ் ஆயிரும். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே வராது. இப்போ இது வந்து நல்லா வத்தட்டும். இந்த தண்ணி நல்லா பாதியாக வத்துற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இந்த ரெமடி பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக பண்ணுறது. என் பொண்ணுக்கு வந்து ஒரு 2 நாள் 3 நாள் தள்ளி போயிடுச்சு, இல்லை ஏதோ ஃபங்க்ஷன் வருது, கரெக்டான டேட்டுக்கு வந்து வரணும் அப்படின்னு நினச்சா இந்த கஷாயம் தான் நான் வச்சு கொடுப்பேன். இது கொடுத்த கரெக்டாக ஒரு 3-4 நாள்லேயே வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நம்ம உளுந்து கஞ்சி சாப்பிடணும் இல்லையா, கருப்பட்டி போட்டு அந்த கஞ்சி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த கரெக்டான டேட்டுக்கு வந்துடும். அது கூட நீங்கள் அந்த பீரியட்ஸ் வரப்போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த கஞ்சி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டேட்டுக்கு கரெக்டாக வந்துடும்.
இதில் ஓமம் சேர்த்துருக்கிறதுனால வீடே நல்ல வாசனையாக இருக்கும், கம கமன்னு வாசனையாக இருக்கும். ஓமமும் நல்லா டைஜஸ்ட் ஆகும், உடம்புல வந்து செரிமானத்தன்மையும் அதிகப்படுத்தும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது பீரியட்ஸ் வர்றதுக்கு மட்டும் இல்லை, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குமே கூட நீங்கள் இந்த கஷாயம் சாப்பிட்லாம். கருப்பட்டி சேர்க்காம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த கஷாயம் சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தேன் கலந்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் கஷாயம், அந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குள்ள கஷாயமும் கூட நீங்கள் பீரியட்ஸ்க்கு அந்த கஷாயம் சாப்பிட்டீங்கன்னா கூட நல்ல ரிலீஃபாக இருக்கும். நான் அதிலே சொல்லியிருப்பேன், தேனுக்கு பதிலாக அதில் நீங்கள் கருப்பட்டி போட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதா இருந்தால் தேன் சேர்த்துக்கோங்க. இந்த பீரியட்ஸ் பிரச்சனைக்கு சாப்பிட்றதா இருந்தால் கண்டிப்பாக கருப்பட்டி தான் சேர்க்கணும், வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த கஷாயம் குடிக்கிறதோடு இல்லாமல் ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், சீக்கிரமாகவே வந்துடும். அதாவது குனிஞ்சு நிமிர்ந்து நம்ம கூட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட்டுறது, துவைக்கிறது, நம்ம கீழே உட்காந்துக்கிட்டு அதாவது முட்டிக்கால் மடக்காமல் கட்டை விரலை வந்து தொடணும்னு சொல்லி சின்ன வயசுலலாம் நம்ம ஒரு சின்ன கேம் எல்லாம் விளாடுவோம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அந்த யூட்ரஸ் வந்து நல்ல அக்குப்ரெஷர் ஆகுற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வந்து தானாகவே வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பண்ணுங்கள், நல்ல எஃபெக்டாக இருக்கும். இது வந்து நான் ரெகுலராக என் பொண்ணு வந்து நான் பண்ண சொல்கிறது தான் நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நல்ல எஃபெக்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பீரியட்ஸ் வராதவங்க இந்த மாதிரி இந்த கஷாயத்தையும் குடிச்சிட்டு இந்த எக்ஸசைஸையும் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நல்லா வத்திருச்சு, இதை நம்ம வடிகட்டிடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது பீரியட்ஸ் பிரச்சனை, பிசிஓடி, தைராய்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து சரியாக வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே வந்து ஏதோ ஒன்று சரியாகலைன்னு டாக்டர்கிட்ட ஓடக்கூடாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளோ பக்குவம் கைப்பக்குவமாக பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கு மேலே சரியாகலை அப்படின்னா நம்ம டாக்டர்கிட்ட போகலாம். எடுத்ததுமே பீரியட்ஸ் பிரச்சனைக்கெலாம் டாக்டர்கிட்ட போகணும்னு அவசியம் இல்லை. நிறைய ஹோம் ரெமடி இருக்குது, அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போகலாம். பீரியட்ஸ் வந்து ஒரு 2-3 நாள் தள்ளி போகிறது வந்து சாதாரண விஷயம் தான். ஒரு வாரம் பண்ணுங்க, அப்படி ஒரு வாரம் வரலை அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீர்க்கட்டி பிரச்சனை இருந்துச்சுனாலும் இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த நீர்க்கட்டி பிரச்சனைலாம் சரியாயிரும். கருப்பட்டி சேர்த்துருக்கனால அந்த நீர்க்கட்டியெல்லாம் வந்து சரியாயிரும், அந்த நீர்க்கட்டி பிரச்சனையெல்லாம் கூட வராது. ஸோ அந்த கஷாயத்தை செஞ்சு பாருங்கள். பீரியட்ஸ் வராதவங்க செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.